அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மகரம் ராசிக்கு 2025 டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மகரம் ராசிக்கு பொறுத்தவரையிலும் பல்வேறு துன்பங்கள், போராட்டங்கள், கூடவே இருந்து குழி பறித்தவர்கள், நெருங்கியவர்களாலேயே பாதிப்புகள் கடந்த காலங்களில் அந்த நெருங்கி இருந்து உங்களுக்கு பாதிப்பை கொடுத்தவங்கெல்லாம் மேக்சிமம் விலகி போயிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு விலகும் இருள் என்றே சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். இன்னும் சில பேருக்கெல்லாம் வந்து சில பிரச்சனைகள் தீராமல் இருந்தால் கூட தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் வக்ரம் பெற்று இருக்கிறது மகர ராசிக்கு பெஸ்ட். இந்த குரு பகவான் விரையாதிபதியாகவும் மூணாம் அதிபதியாகவும் வராரு. இவர் வந்து டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து வக்ரமாகி இருக்கும். மிதுனத்துல குரு வக்ரம், 6ஆம் இடத்துல இருந்து குரு வக்ரம் ஆகும் போது கடனை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. கடனை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ வருமானமும் வரும். அதே போல எதிரிகள், எதிர்ப்புகள், உங்க கூடவே இருந்து உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தியவர்கள்ட்ட இருந்து நீங்க தப்பிக்க போறீங்க, அவங்க கிட்ட இருந்து விலக போறீங்க. அதே போல உங்களுக்கு சதா டார்ச்சர்கள், பிரச்சனைகளை கொடுத்தவர்கள் உங்ககிட்ட வர்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. பிரச்சனை இனிமேலும் கொடுக்கலாமா அப்படின்னு நினைச்சா கூட அவங்களால முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரப்போகுது. அடுத்த ஒரு 3 மாசத்துக்கு நீங்க நிம்மதியா இருக்க போறீங்க. மார்ச் வரலும் அந்த குரு வக்ரகதியில தான் இருக்கும், 6ஆம் இடத்துல தான் இருக்கும். அப்போ ஹெல்த் இஷ்யூஸ் கூட பெருசா இல்லை. இந்த விரையாதிபதி வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய போன வருஷம் இந்த வருஷத்தோட ஆரம்பத்துலலாம் உடல்நலத்துல அடிக்கடி தொந்தரவுகள், பாதிப்புகள். அந்த உடல்நல தொந்தரவு பாதிப்பு என்பது இந்த வக்கரமானதுனால இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு இல்லை. ஆரோக்கியமா இருக்க போறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. அதுவும் குறிப்பா திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸால நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து முழுமையாக நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உரிய மருத்துவம் கிடைக்கும். அதாவது 6ஆம் பாவகத்துல குரு தனித்து நேர் வலுவோடு இருந்தாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அவர் வக்கரமாகும் போது இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு எதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அதுல இருந்து ரிலீஃப் ஆகுவீங்க. அந்த வகையில நோயிலிருந்து ரிலீஃப் ஆகுவீங்க, கடன்ல இருந்து ரிலீஃப் ஆகுவீங்க, எதிரிகள் கிட்ட இருந்து ரிலீஃப் ஆகுவீங்க. குறிப்பா எதிரிகள் என்பவர்கள் யாருன்னா உங்களுக்கு கூடவே இருக்கக்கூடியவர்கள் தான். கூடவே இருந்து உங்களால் ஆதாயம் அடைந்தவர்கள், உங்களுக்கு பாதகத்தை செய்து கொண்டிருந்தவர்களை நீங்கள் அடையாளம் காண்பீர்கள். அவர்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலை எப்படி? தொழில் வந்து சிறப்பா இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், முயற்சி செய்யுங்க. அரசு பணிக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்க தேர்வு எழுதிருக்கீங்க, உங்களுக்கு அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருக்குன்னாக்க அரசு பணி இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பு, ரிசல்ட் வந்தாக பாசிட்டிவா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் வேலையில இருக்கிற நெருக்கடியும் குறையும். என்னன்னா சனியோட ஸ்தான பலமும் ஓகே. 3ஆம் இடத்துல சனி இருந்து வக்கரமாய் இருந்தாரு. நவம்பர் 28 வரையிலும் வக்கரகதியில் இருந்து நவம்பர் 28க்கு பிறகு வக்கர நிவர்த்தி ஆகி நேர் வலுவோடு இருக்க போறாரு 3ஆம் இடத்துல. அந்த வகையில சனி இருக்கிற இடமும் நல்ல இடம்தான். முயற்சி செய்வீங்க, அலைவீங்க, போராடுவீங்க. அந்த போராட்டத்துல வெற்றியும் உண்டு. அதாவது எந்த ஒரு இரவும் விடியாம போகிறது இல்லை. அந்த மாதிரி பல்வேறு துன்பங்கள், பிரச்சனைகள் ஏறத்தாழ ஒரு 7 வருஷமா நீங்க அடைந்திருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு என்பது மேக்சிமம் கிடைச்சிட்டு தான் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கீங்க இல்லையா, அவர்களுக்குமே இந்த கடுமையான போராட்டம், பிரச்சனை, குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான போராட்டங்கள், வழக்குகள், குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பிளவுகள், பிரச்சனைகள், பிரிவுகள், இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். இந்த முடிவு என்பது உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு, நடக்கக்கூடிய தசாபுக்தி, நம்ம வாங்கி வந்த வரம், அதுதான் பிராப்தம். அதை அனுபவிக்க தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த பிராப்தத்தின் அடிப்படையில் தான் அந்த முடிவு இருக்கும். அந்த முடிவு என்பது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரெண்டாம் தாரம் ஆகி உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்திருக்கும். சில பேருக்கு வாழ்க்கை துணையருடனே கருத்து வேறுபாடு நீங்க அவங்களோடய மீண்டும் சேர்ந்து வாழ்வீங்க. சில பேருக்கு பிரிந்து தனித்து இருந்துட்டு இருப்பீங்க. இந்த தனித்து இருந்தவங்களுக்கு திருமணம் ஆகிறது, மறுமணம் ஆகிறது போன்றவை ஏற்படும். அதே போல வழக்குகள் இருக்கீங்கன்னா வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக செல்லும். ஸோ இந்த 3ஆம் பாவகத்துல இருந்த சனி வக்கர நிவர்த்தி ஆனதுனால மீண்டும் நீங்க புகழின் வெளிச்சத்துக்கு வருவீங்க. தொந்தரவுகள் நீங்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். இந்த சனி வக்கரமான காலகட்டம் ஜூலைலேருந்து நவம்பர் மாதம் வரலும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இடமாற்ற சிந்தனை இருக்கும். சில பேருக்கு வேலை போயிருக்கும். சில பேர் வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடிக்கிட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து இருக்கிற வேலையிலே கஷ்டப்பட்டுட்டு ஓட்டிட்டு இருப்பீங்க. இந்த நிலைமை வந்து இந்த காலகட்டத்தில் இல்லை. பெரும்பாலானோருடைய ஜாதகத்துல சனி வக்கரமாகாம தான் இருக்கும். யாருக்கெல்லாம் உங்க ஜாதகத்துல வக்கரமாகாம இருக்கோ அவங்கெல்லாம் கடந்த 4 மாசமா கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலையில, வேலை விஷயமா, மேலதிகாரிகளுடைய நெருக்கடிகள் இதெல்லாமும் ஏற்பட்டிருக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்தை பொறுத்தவரை வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். கோச்சாரத்துல சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா அதற்கான நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு வந்து புதிய வாய்ப்பு கிடைச்சி ஒரு நல்ல இடமாற்றமும் ஏற்படும். கடந்த காலத்துல வேலையை விட்டவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். போன மாசமே நான் சொல்லியிருக்கிறேன், நீசபங்க ராஜயோகம் நம்ம சொல்லியிருப்போம். போன மாசமே உங்களுக்கு பெஸ்ட்டு தான். அதாவது நவம்பரே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். முடியக்கூடிய நேரத்துல சில பாசிட்டிவா நடக்கும். அந்த வகையில டிசம்பர் ரொம்பவே நல்லா இருக்கும், பிரச்சனை கிடையாது. 2026 உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த மாற்றத்திற்கு முதற்கட்டமாக இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இருக்கும். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இருக்கும். சனி இருக்கிறது நல்லா இருக்கு. சூரியனை பொறுத்தவரையிலும் டிசம்பர் 16ஆம் தேதி வரலும் லாபஸ்தானத்துல இருக்கும். 8 குடியவன் 11ஆம் பாவகத்துல. அப்போ வந்து நஷ்டங்கள் குறையும், கஷ்டங்கள் குறையும், கடன்ல இருந்து மீள்வீங்க அல்லது கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க.
லாபஸ்தானத்துல சூரியன், இந்த இடத்துல சுக்கிரன், புதன் இந்த கிரக சேர்க்கை இருக்கும். இந்த சூரியன் வந்து டிசம்பர் 16ஆம் தேதி வரை இருக்கு. இந்த சூரியன் 11ஆம் பாவகத்தில் இருக்கிறவர்களும் நல்ல விஷயம்தான். ஏன்னா 5ஆம் இடத்தை பார்க்கும். பிள்ளைகள் வகையில மட்டும்தான் கொஞ்சம் செலவு இருக்கும், அல்லது பிள்ளைகள் வகையில மன வருத்தம் சில பேருக்கு இருக்கும். ஆனா 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறனால லாபங்கள் வரும். அரசால் ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படும். கௌரவம், புகழ் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்படும். மேலும் புதன் இங்க 11ஆம் பாவகத்தில் இருக்கும் மாதம் ஃபுல்லாவே. உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் மற்றும் 9ஆம் அதிபதி புதன் 11ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால தந்தையால் ஆதாயம், தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறது, பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கள் நீங்கி சொத்து கைக்கு வர்றது, உங்க பேர்ல ஒரு சொத்து வாங்குறது அல்லது ஒரு லேண்ட் டாக்குமெண்டேஷன் ஆகிறது, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் பாசிட்டிவ் இருக்கு. ஸோ வீடு சொத்து வகையில ஆதாயங்கள் இருக்கு. சில பேர் ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு இந்த காலகட்டத்தில். 11ஆம் பாவகத்துல சுக்கிரனும் இருக்கு டிசம்பர் 20ஆம் தேதி வரலும். இந்த சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு 10 குடியவன் 11ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு நிறைய ஆர்டர்கள் வரும். அதை முடிச்சு கொடுப்பீங்க. அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். போட்டி பொறாமைகள் அகலும். மேலும் 5 குரியவன் 11ஆம் பாவகத்திலிருந்து 5ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால இளைய தலைமுறையாக இருக்கீங்கன்னாக வரன் பார்க்குறீங்கன்னாக வரன்கள் வரும், செட் ஆகும், திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய நட்பு, புதிய காதல் போன்றவையும் சில பேருக்கு ஏற்படும். ஸோ 11ஆம் பாவகத்துல சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி வரை இருக்கிறது நல்லதுதான். அந்த வகையில ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்க ராசிக்கு 12ல வந்து செவ்வாய் இருக்கும். உங்க ராசிக்கு 12ஆம் பாவகத்துல செவ்வாய் இருந்து குருவோட பார்வையில் இருக்கு. அதனால வந்து பெரிய பாதிப்பு இல்லை. செவ்வாய் மட்டும் இருந்துச்சுனாக்க கணவன் மனைவிக்குள் தாம்பத்திய சுகம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் இந்த செவ்வாய்க்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை இருக்கு. டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து இந்த செவ்வாய் ராசிக்கு 12ல இருக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க வருமானம் வர்ற அளவுக்கு செலவுகளும் இருக்கும். புதிய திட்டங்களை போட்டு செயல்படுத்துவீங்க. குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆதாயங்கள் ஏற்படும். குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாயும் குருவும் சமசப்தமா பார்க்கறதுனால குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துது. அதனால சொத்துக்கள் வகையில ஆதாயங்கள் ஏற்படும். அதன் வகையில விரயங்கள் ஏற்படும். ஆனா டிசம்பர் 16ஆம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னாக்க சூரியன் வந்து 12ஆம் பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகும். இந்த 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை வந்து அஸ்தங்கப்படுத்தும். அப்பதான் திருமண உறவுல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். ஒன்னாவே இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வரும். இந்த 12ஆம் பாவகத்துல சூரியன் செவ்வாய் இருக்கும்போது குரு பார்வை இருக்கனால பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகள் வரும். அது கொஞ்சம் விட்டு கொடுத்து போற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க் பண்ற இடத்துல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். தூக்கம் கெடும், கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்படும். அந்த வகையில வந்து மாதத்தோட பிற்பகுதியில மட்டும் கணவன் மனைவி உறவு நிலையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
அதே போல டிசம்பர் 20ஆம் தேதிக்கு இந்த சுக்கிரனும் 12ஆம் பாவகத்துக்கு வரும். அந்த வகையில சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இந்த கிரக சேர்க்கை, இதற்கு குரு பார்வையும் இருக்கு. ஸோ இந்த 12ஆம் பாவகத்துல சுக்கிரன் செவ்வாய் இருக்கும்போது எதிர்பாலினுடைய நட்பு போன்றவை ஏற்படும். அது மேரேஜ் ஆனவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா ஜெண்டருடைய நட்பு, ரிலேஷன்ஷிப்பு போன்றவை ஏற்படும். அந்த வகையில சில உறவுகள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா லாபஸ்தானாதிபதி 12ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய புதிய உறவால விரயங்கள் ஏற்படும், பண நஷ்டமாகலாம், சில மன வருத்தமும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த உறவு விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த உறவு விஷயத்துல போகாம இருந்தா நீங்க மன நிம்மதியோட இருப்பீங்க. மற்றபடி பாத்தீங்கன்னாக்க இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் தான். உங்களுடைய நீண்ட நாள் கவலைகள் நீங்கும், நீண்ட நாள் போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கும், உங்களுடைய இருள் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்துல குறிப்பா திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நல பாதிப்பு, தொந்தரவு இல்லை, ஆரோக்கியமா இருக்க போறீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல பேர் கிடைக்கும், மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வாய்ப்பு தேடுறீங்கன்னா ஒரு பிரைவேட் வேலையாவது கிடைக்கும். அதே போல திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாலினர் உறவு என்பது புதிதாக சில பேருக்கு ஏற்படும். மேரேஜ் ஆனவங்களுக்கு கூட அந்த உறவால் மனக்கசப்பு, அந்த உறவால பண நஷ்டம் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல கவனமா இருங்க. கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. மற்றபடி திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை பெரிய அளவுக்கு கான்ட்ரவர்சியல் இல்லை, கருத்து வேறுபாடு இல்லாம நீட்டா போகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க, கடனை கட்டி சமாளிப்பீங்க. பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் போன்றவை ஏற்படும் இந்த காலகட்டத்தில், அல்லது பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்ணுவீங்க. மேலும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை மாதத்தோட முதற் பகுதியில பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது, ஒற்றுமையா தான் இருப்பீங்க. மாதத்தோட பிற்பகுதியில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு வந்து ஆடம்பர பொருட்கள் அல்லது ஒரு சொத்து வாங்குறது போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல திருவோண நட்சத்திரத்துக்குமே சொத்து வாங்குறது, டாக்குமெண்டேஷன் ஆகிறது போன்றவையும் உங்களுக்கு அந்த சான்சஸ் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு சொல்றேன், அந்த அமைப்பு நம்ம ஜாதகத்திலையும் இருக்கும்போது கண்டிப்பா அக்சஸ் ஆகும். அதே போல வந்து அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தனிமை மாறும், புதிய உறவுகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு பிரிந்து தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய உறவுகள் ஏற்படும். பிள்ளைகள் வகையில செலவுகள், பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஏற்படும். மாதத்தோட முதல் பகுதியில அது சுப செலவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாம நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும், பண விரயமாகும். பண விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாட்டோட செலவு பண்ணுங்க. பழைய கடனை புதிய கடன் வாங்கி சமாளிப்பீங்க. ஆனாலும் கடனுடைய அழுத்தம் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் வந்து தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்பும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதனால முடிந்த அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க, நல்ல ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் சில விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். இளைய தலைமுறையாக இருக்கீங்கனாக்க வரன் வரும், செட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல இந்த மாதம் வந்து உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும் என்றே சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறது அப்படின்னா நீங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நீங்க குறிப்பா சனிக்கிழமையில லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நன்மைகள் ஏற்படும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.